எவ்வளோ நட்டம் இருக்கும்?
என்னடா அது, 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா 100 ரூபா நட்டம் தான்.
இது என்ன தெரியும்?
100 ரூபா நட்டம் தான்.
நானு ஒரு ரூபாய். இவன் சொன்னது 400 ரூபா கிடையாது, 4 1 ரூபாய்.
நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா அதை நீங்க முதல்ல சொல்லலையே.
200 ரூபா லாபம் கிடைக்கும். ஏய், உள்ளே பெரிய விஷயத்தை உள்ளே எழுத்துட்டியா? வாங்க.
சரி, ஆடு குட்டி ஓட்டா ஆட்டு குட்டின்றான், நாய் குட்டி ஓட்டா நாய் குட்டின்றான்,
ஆமா, நரிக்குட்டி.
நரி குட்டி ஓட்டா நரி குட்டின்றான், பூனை குட்டி ஓட்டா பூனை குட்டின்றான், மாடு குட்டி ஓட்டா ஏன் கண்டு குட்டின்றான்?
அதுக்கு காரணம் புராணத்திலே இருக்கு.
சொல்லுங்க.
கன்றுங்கிற ஒரு முனிவரின் மூலமாக வந்த வரம் அது, புரியுதுங்களா? அதனால கன்று குட்டின்னு அர்த்தம். வாங்க, எல்லா பிள்ளையும் பாருங்க, மரக்கன்று வைக்கிறோம். இது அந்த கன்று, இது அந்த கன்று அப்படின்னு சொல்றோம். வேப்பங்கன்று, புளியங்கன்று அப்படின்னு சொல்றோம், வாழைக்கன்றுன்னு. ஆனா தென்னை மரத்தை ஏன் பிள்ளைன்னு சொல்றோம், தென்னம் பிள்ளைன்னு? வாங்க.
அது தம்பிட்ட கேளுங்க.
டேய் டேய்,
தென்னை பிள்ளை
ஆரம்பிச்சாங்கல்ல.
தினம் தினம் என்னை தண்ணி ஊற்றினால் அன்னை,
ஆஹா,
அன்னை ஊற்றியது கன்று தென்னை. அவள் வளர விட்டு பார்த்தது அன்னை அமர்ந்திருப்பது திண்ணை. என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
என்ன
தென்னம் பிள்ளை, தென்னம் பிள்ளை
இப்பதான் கேள்விக்கு வந்திருக்கேன் இடத்துக்கு.
தவித்த வாய்க்கு தண்ணி கொடுப்பாள் அன்னை.
ஆஹா,
அந்த அன்னை வளர்த்ததனால் நாளைக்கு மரமாகி பெரிதாகி நன்றி கடனை மறவாதனால் தென்னை அவளுடைய தாகத்தை தணிப்பதற்காக இளநீர் என்று சொல்லக்கூடிய புனித நீரை தருகிறது. அதுதான் தென்னை. கைதட்டலாம்.
ஐயா ஐயா, கேள்வியை கேட்க மாட்டாயா? வாங்க. நீங்க எதுவும் சொல்றேன்னா வாங்க, உங்களுக்கு வாங்க, நீங்க எதுவும் சொல்ற.
இல்லை, என் தம்பியே சொல்லி முடிச்சா போதும்.
சரி பாருங்க, உயிரை கொடுத்த சாமிக்கு முடி காணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய மொட்டை முடி எடுக்கிறோம். ஏன் உயிரை கொடுத்த சாமிக்கு முடி காணிக்கைன்னு சொல்லக்கூடிய மயிரை கொடுக்குறோம்?
உயிர் பட் மயிர். உயிரை கொடுக்கின்ற சாமிக்கு ஏன் மயிரை கொடுக்குறோம் அப்படின்னா, எக்கோ கட் பண்றேன் அறையவா. இந்த உலகத்திலே புத்ரு
இது
புத்ரு அப்படின்னா புத்ருக்கள், குழந்தை.
40. ஏய், வித்திற்கள் வேற, குழந்தைகள் வேற.
சுரேஷ், ரமேஷ், செந்தில்.
ஏய் ஏய், சரி சரி.
ஏன் உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை கொடுக்கிறோம்?
5 பேர் அறை வாங்கிட்டு மேற்க விழுந்து ஓட போறாங்க. தம்பி ப்ளீஸ் தம்பி, நானே யோசிச்சு யோசிச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏ ஏன்னு கத்தி விட்டு டைலாக்கை மறக்க வச்சிடாதீங்க. ஏய், உயிரை கொடுத்த சாமிக்கு ஏன் மயிரை கொடுக்குறான்னா, ஒரு குழந்தை தாயினுடைய கருவறையில் வளர்கின்ற பொழுது இந்த பூலோகத்தை நோக்கி இந்த பூமியை நோக்கி பிறக்கின்ற பொழுது தாயினுடைய கருவிலிருந்து வெளியே வரக்கூடிய உடம்பிலே பாகம் என்றால் தலை. தலைதான் முதலில் வரும். தலையை முதலில் வர வைத்து இந்த பூமி தாய் ஏற்றுக்கொண்டாயே, இந்த பூமியிலே என் பாட்டம் பூட்டன் எந்த சாமியை குலசாமியை கும்பிடுகிறானோ அந்த சாமிக்கே அவன் தலைமுடியை காணிக்க செய்கிறோம் என்று ஒவ்வொருத்தரும் உயர்ந்து கொள்வார்.
சபா சபா சபா.
அதனாலதான் உயிரை கொடுத்த சாமிக்கு ஹேர் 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 மயிர்.
ராதா ராதா, உண்மையிலே உன்னை பாராட்டுறேன்டா. நீ எங்கேயோ போயிட்ட, பாராட்டு.
உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை ஏன் கொடுக்கறது தெரியுமா?
டேய், அதை சொல்லி முடிச்சாயா? உண்மையான கருத்து அதான்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இந்த பூமியிலே தலை தான் வெளியில வந்து வரும். அப்படி தலை வரும் பொழுது இந்த முடிதான் இந்த பூமியை பார்க்கும்.
அது வரும். தலை ஏன் வெளியில முதல்ல வருது தெரியுமா? அது தெரியுமா? தலை வந்தாதான் எல்லாம் இப்படியே வரும். கால் வந்தா ஏதாவது திக்கிக்கிற. என்ன உங்களுக்கு அது வந்து உயிரை கொடுத்த சாமிக்கு ஏன் மயிரை கொடுக்கா தெரியுமா தம்பி?
சொல்லு சொல்லுங்க.
கையை வெட்டி கொடுக்கலாம், திரும்பி முளைக்காது. ஒரு காதாரத்து கொடுத்தாலும் திருப்பி முளைக்காது. ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுக்க கொடுக்க திருப்பி திருப்பி முளைக்கணும். அதுதான் உயிரை கொடுத்த சாமி.
டேய், இவன் சொல்றது சரியா தாண்டா இருக்கு.
சரி,
இதுக்கு ஒரு கைதட்டு. சபாஸ், சரியான ஒரு போட்டி ரெண்டு பேருக்கும். இருந்தாலும் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், நல்ல விஷயமா
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஏய்
இது ஆள் சேர்த்துரு. சரி, உள்ள ஆளோட சோனு சத்தம்.
என் தங்கை வள்ளி,
ரெண்டு பேர்யா?
இன்னும் ஒண்ணு என் தோழி பெண்.
ரெண்டு பெண்கள்.
ஆமா,
கூட பிறந்தவங்க 3 பேர்ல 2 பேர் இருக்காங்க.
இல்ல ஒண்ணு என் தங்கை கூட பிரபாத சகோதரி தத்தெடுத்த பிள்ளை.
கூட பிறந்தவங்க 3 பேர்ல 2 பேர் இருக்காங்க. நம்மளோட கூடவே பிறப்பவள் தங்கை, கூடுவதற்காக பிறப்பவள் மனைவி, கூடுவதனால் பிறப்பவள் மகள்.
இல்லைங்க. ஓ, மனைவி. ஓ, இல்லைங்க, ஒண்ணு கூட பிறவாத சகோதரி வள்ளி, இன்னும் ஒண்ணு நாங்கள் கூடுவதற்காக வந்திருக்கலாம்.
மக மட்டும் இல்லை, 2 பேர் இருக்காங்க. நாங்கள்னா கூட்டணி அதுல என்ன இருக்கு?
ஆளுக்கு 100 ஷேர் பண்ணிக்கிறோம்.
டேய் டேய், எதுலையா கூட்டணி போடுறது?
சரி, அப்ப நீ சுயேட்சையா நில்லு.
என்ன சாமி?
இதுல என்னமோ நாங்க அந்த பிள்ளைய வந்து கூடுறோங்கிற மாதிரி சொல்றாப்புல, என்ன காரணம்?
ஆமா
ஒரு நாளைக்கு வந்தது வந்துட்டு லேசா சாரை குடிச்சிட்டு போ.
டேய், நீங்க உங்களுடைய கூட்டணியில அது உருவாயிருக்கு. சரி, அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதத்தை தருகிறேன்.
ஆமா,
கண்ணே வெள்ளையம்மா.
எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே, என்ன செய்வேன் தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டால.
அண்ணா
தம்பி கும்பத்திர பாண்டியா கடை வேட்டைக்கு சென்றிட்டால கைகோர்த்து செல்வோமடா ரெண்டு பேரும் கூட பிறந்துட்ட பாண்டியன. ஹாய்
அண்ணா அண்ணா
தம்பி கூட பிறந்திட்ட பாண்டியனே. மடுவுல வாங்கி வச்சுக்கீங்க அவன். கண்ணே.